ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ ரீசெண்டாக இப்போ தான் குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் இந்த ஜூன் மந்தோட எண்டில் குரூப் 2 and 2A எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகிட்டு இருக்குது. ஸோ இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே ஒரு சூப்பர்பான டெஸ்ட் பேட்ச் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். நம்ம TNPSC exam guide team சார்பாக இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்துட்டு பொதுத்தமிழ் அதற்கான டெஸ்ட் பேட்ச் தான். ஸோ தமிழில் 100 out of 100 எடுக்கணுன்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் வந்துட்டு 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய மற்றும் புதிய ஸ்கூல் புக்ஸ் தமிழ் அதை கவர் பண்ணி தான் வினாக்கள் எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட 35 டெஸ்ட்டு, அதாவது 6th 7thன்னு சொல்லிட்டு கிளாஸ் வைஸ், அதுக்கப்புறம் ஃபுல் ரிவிஷன், அதுக்கப்புறம் எக்ஸாம்லேயே கேட்கிற மாதிரியான மாடல் டெஸ்ட், இந்த மாதிரி கிட்டத்தட்ட 35 டெஸ்ட் வந்துட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் இடம்பெற்றிருக்கும். அதில் நீங்கள் 3400 வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சோட முடிவில் 3400 வினாக்களுக்கு நீங்கள் பதிலளிக்கிற அளவுக்கு தயாராகி இருப்பீங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்துட்டு வர ஜூன் 23 அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்கெடியூல் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஸ்கெடியூல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிறது தான். ஸோ டெஸ்ட் நம்பர் 1 வர ஜூன் 23 அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. இதற்கான சிலபஸ் 6th standard first டேர்மில் இருக்கக்கூடிய unit number 1, 2, 3 old and new book, மொத்தமாக 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, ஸ்கூல் புக்ஸ் இல்லையேன்னு சொல்லிட்டு யாருமே கவலைப்பட தேவையில்ல. ஸோ இப்போ சில பேர் வந்துட்டு நியூ புக்ஸ் வச்சுருப்பாங்க, ஓல்டு புக் கிடச்சிருக்காது, ஓல்டு புக்குக்கு எங்கே போகிறதுன்னு யோசிக்க தேவையில்ல. நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் school book PDF old and new book ரெண்டுமே மார்க் பண்ணி அந்தந்த டெஸ்ட்டுக்கு என்னென்ன சிலபஸோ அதை மார்க் பண்ணி உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அடுத்த டெஸ்ட் வந்துட்டு 3 நாள் கழித்து ஜூன் 26 அன்னைக்கு நடக்குது. ஸோ அதற்கான சிலபஸ் 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய second term unit number 1, 2, 3 old and new book, அதுலேயும் மொத்தமாக 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே 3 நாள் இடைவெளியில் நடக்கும். 6th ஸ்டாண்டர்டில் first term, second term, third டேர்ம்னு சொல்லிட்டு தனித்தனியாக டெஸ்ட் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு 7th standard போகாமல் ஓவராலாக 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஓல்டு அண்ட் நியூ புக் அதில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுமே கம்ப்ளீட்டாக ஒரு ரிவிஷன் வைக்கிற மாதிரி அது ஒரு டெஸ்ட்டாக வைக்கிறாங்க. அடுத்து 7th ஸ்டாண்டர்டும் அப்படி தான், first term, second term, third டேர்ம்னு தனித்தனியாக வச்சுட்டு ஓவராலாக 7th ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு.
அதுக்கப்புறம் 8th first term, second term, third term சொல்லி வச்சதுக்கப்புறம் 8th ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு. அப்படி முடித்ததுக்கப்புறம் 9th standard போகாமல் 6th to 8th வரைக்கும் மறுபடியும் கம்ப்ளீட்டாக ஒரு ரிவிஷன். ஸோ இப்படி நம்ம அடிக்கடி அந்த ரிவிஷன் பண்ணுறனால எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்துட்டு 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய டெஸ்ட்டு அதே மாதிரி தான் term wise unit number 1 2 3 4 5 6 7 8 9 சொல்லிட்டு தனித்தனியாக வச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமே பழைய மற்றும் புதிய புத்தகத்திலிருந்து ஒரு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் 10th standard அதே மாதிரி தான் யூனிட் நம்பர் 1 2 3 4 5 6 7 8 9 சொல்லிட்டு தனித்தனியாக வச்சுட்டு கம்ப்ளீட்டாக 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மொத்தமாக ஒரு ரிவிஷன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் 9th and 10th standard சேர்ந்தாப்படி ஒரு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் 6th to 10th new book ஃபுல்லாக ஒரு டெஸ்ட். அதுக்கப்புறம் ஓல்டு புக் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு. ஸோ இந்த ஸ்கெடியூலை நல்லா கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியும். அது என்னென்னா, ஒரு கிளாஸ் முடிஞ்சோடனே அடுத்த கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஓடாமல் ஃபுல் ரிவிஷனுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த ஸ்கெடியூலை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த சப்ஜெக்டில் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அதற்காக தான் இந்த TEST BATCH வந்துட்டு இம்பார்ட்டன்ட், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். ஸோ 6th to 10th வரைக்கும் டேர்ம் வைஸாகவும் கிளாஸ் வைஸாகவும் ஓவராலாகவும் ரிவிஷன் பண்ணதுக்கப்புறம் 11th standard போகிறோம். 11thலேயும் நியூ புக், அதுக்கப்புறம் 12th standard அதுலேயும் யூனிட் வைஸ் வச்சதுக்கப்புறம் அது ஒரு ஓவராலாக 12th இருக்கக்கூடிய நியூ புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ இப்படி 6th to 10th வரைக்கும் டேர்ம் வைஸாகவும் கிளாஸ் வைஸாகவும் முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்க்க போகிற டெஸ்ட் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்குறள் தேர்வு. திருக்குறளுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால 6th 12th வரைக்கும் ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் திருக்குறள் சம்மந்தமான வினாக்கள் இருக்கோ அதெல்லாம் மொத்தமாக தொகுத்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு டெஸ்ட்டாக வைக்கிறாங்க. இதற்கான PDF வந்துட்டு உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் புக்ஸில் படித்தாலும் சரி, புக்ஸ் இல்லாதவங்க இந்த பிடிஎஃப்பை பார்த்தாலே போதும். அதுக்கப்புறம் இலக்கண தேர்வு. ஸோ இந்த திருக்குறள் தேர்வும் இலக்கண தேர்வும் 50 50 வினாக்கள். இதுக்கான PDF எல்லாமே உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்படி 6th to 12th வரைக்கும் முடிச்சதுக்கப்புறம் முழு மாதிரி தேர்வு, ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, TNPSC எக்ஸாமில் அஃபிஷியலாக எப்படி கேட்பாங்களோ அது மாதிரி 3 ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம பார்த்துட்டு வந்த இந்த டெஸ்ட் எல்லாம் முடிகிறதுக்கே அக்டோபர் 10 வரைக்கும் ஸ்கெடியூல் போட்டிருக்காங்க. So group 4, group 2 and 2A notification வந்து எக்ஸாம் டேட் நமக்கு அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னமுமே நமக்கு டைம் இருந்துச்சுன்னா மறுபடியும் எக்ஸ்ட்ராவும் உங்களுக்கு டெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது சப்போஸ் வந்துட்டு எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் தள்ளி போகுதுன்னா நவம்பர் வரைக்குமே உங்களுக்கு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குரூப்பில் வந்துட்டு டெஸ்ட் கண்டக்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போ எக்ஸாம் நடக்குதோ அது வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ அதனால் இந்த குரூப் 2 and 2A எக்ஸாமில் தமிழுக்கு 100 out of 100 எடுக்கணுன்ற மாணவர்களுக்கு இந்த TEST BATCH ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் ஓவராலாக நம்ம பார்க்கணுன்னா பாட வாரியான தேர்வுகள் 19, திருப்புதல் தேர்வுகள் 7, தேர்வு வாரியாக திருப்புதல் தேர்வு 4, திருக்குறள் மற்றும் இலக்கண தகுதி தேர்வுகள் 2, முழு மாதிரி தேர்வுகள் 3, மொத்தமாக 35 டெஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எக்ஸாம் டேட் தள்ளி போனால் உங்களுக்கு அது வரைக்கும். ஸோ இது வரைக்கும் இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஸ்கெடியூல் பார்த்தோம். இந்த ஸ்கெடியூலுக்கான PDF link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த டெஸ்ட் பேட்சோட ரூல்ஸ் அண்ட் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கெடியூலை நீங்கள் கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டெஸ்ட்டு நடக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த டெஸ்ட்டோட சிலபஸ், அது வேர் டு ஸ்டடி, அதுக்கப்புறம் அதை பிடிஎஃப்பில் புக்கில் வந்து மார்க் பண்ணி மார்க்டு PDF இது எல்லாமே குரூப்பில் உங்களுக்கு அட்வான்ஸ்டாக சென்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அதை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாலே போதும். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் வந்துட்டு அந்த டெஸ்ட்டு நடைபெறுற நாளில் காலையில் 10 மணிக்கு உங்களுக்கு குரூப்பில் வந்துடும். ஸோ அதற்கான ஆன்சரும் மதியம் 1 மணிக்கே வந்துடும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எல்லாமே டெலிகிராமில் PDF டைப்பில் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக இந்த டெஸ்ட்டை நாங்கள் எப்படி சார் அட்டன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குரூப்பில் அஃபிஷியலாக tnpsc என்ன OMR use பண்ணுவாங்களோ அந்த OMRோட காப்பி பிடிஎஃபாக உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. அதை பிரிண்ட்டு போட்டு நீங்கள் அதில் தான் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. அப்போ தான் எக்ஸாமில் வந்துட்டு உங்களுக்கு புதுசாக இருக்காது. நீங்கள் நிறைய எவ்வளோ OMR வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாமில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அங்கே போய் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல, டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மார்க்கை என்ட்ரி போட்டு எங்களுக்கு சென்ட் பண்ணுற பட்சத்துக்கு ரேங்க் லிஸ்ட்டும் உங்களுக்கு குரூப்லேயே அப்லோட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம பார்த்துட்டு வந்து இந்த டெஸ்ட் பேட்சுக்கான அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னா 199 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக 35 டெஸ்ட். அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் தள்ளி போனாலும் ஷோராக எக்ஸாம் நடக்கிற வரைக்குமே உங்களுக்கு டெஸ்ட்டு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷூரிட்டி கொடுத்த உங்களுக்கு ரேட்டு வந்துட்டு 199. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எதில் வேணாலும் சென்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி நம்ம tnpsc exam guide டீமில் நடந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்க ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி தான் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுவாங்க. அதுக்காக சும்மா ஒரு விளக்கப்படம் தான் அது.
ஸோ கம்ப்ளீட்டாக அந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ தேவைப்படுறவங்க அமௌண்ட் சென்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கான நாள் ரொம்பவே கம்மியாக இருக்குது. நம்பிக்கையோடு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு நல்ல லெவலுக்கு போகிறதுக்கு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.